அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ரஜினிகாந்தின் மனைவி லதா ரஜினிகாந்த் நடத்தி வரும் ஆசிரமம் பள்ளியில் கடந்த 6 மாதமாக ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காததால் அங்கு பணியில் உள்ள அனைவரும் போராட்டம் நடத்தியுள்ளனர். சென்னையின் முக்கிய பகுதியான கிண்டியில் அமைந்துள்ள ஆசிரமம் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 1200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் படிக்கின்றனர். இங்கு 75 ஆசிரியர்கள், 26 வேன் ஓட்டுநர்கள் மற்றும் வேலை பணியாட்கள் வேலை செய்து வருகின்றனர். தற்போது இங்கு வேலை செய்யும் ஊழியர்களுக்கு 6 மாதமாக சம்பளம் வழங்காமல் உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஓட்டுநர்கள் திடீரென பள்ளி வாகனங்களை இயக்காமல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல் ஆசிரியர்கள் சம்பளம் தராததால் கொந்தளித்து பள்ளி வளாகத்தில் அமர்ந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பள்ளி நிர்வாகம் ஆசிரியர்கள் மற்றும் அங்கு பணியில் இருந்தவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. நடிகர் ரஜினிகாந்த் ஒரு படத்திற்கு 60 கோடி முதல் 100 கோடி வரை சம்பளம் வாங்குவதாக சொல்கிறார்கள். எவ்வளவு வாங்கி என்ன பயன்? கொடுப்பதற்கு மனது வேண்டுமே. நன்றி.